ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து நாலாம் திருமொழி முதல் பாசுரம். இது திருத்தெற்றியம்பலம் என்கிற திவ்ய தேச பாசுரம். இது நாங்கூர் திவ்ய தேசம். பாசுரம் எப்படி இருக்கு? மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிமார் குழையும் தந்தை கால் தளையும் உடல் கழல வந்து தோன்னி கதநாகங்காத்தளித்த கண்ணன் கண்ணீர் நூற்றிதழ்கொள் அரவிந்தம் நுழைந்த பள்ளத்து இளங்கமுகின் முதுபாலை பகுவாய் நண்டின் சேற்று அலையில் வெண்முத்தம் சிந்து நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. மாற்றரசர் மணிமுடையும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிமார் குழையும் தந்தை கால் தளையும் உடல் கழல வந்து தோன்னி கதநாகங்காத்தளித்த கண்ணன் கண்டீர் நூற்றிதழ்கொள் அரவிந்தம் நுழைந்த வள்ளத்து இளங்கமுகின் முதுபாலை பகுவாய் நண்டின் சேற்று அலையில் வெண்முத்தம் சிந்து நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. அர்த்தம் உடைக்கிற போது ஊரை பற்றி முதல்ல சொல்லிவிடுறார், சொல்லிடலாம். அதாவது திருநாங்கூரில் இருக்கிற அந்த திருத்தெற்றியம்பலம்ங்கிற திவ்ய தேசம் எப்படி இருக்குது? பள்ளத்து, அது மூணாவது வரியில் நடுவில் இருக்குது பள்ளம். அந்த பள்ளம் என்ன? தாழ்வான இடங்களில் உள்ள நூற்றிதழ்கொள் அரவிந்தம், நூற்றுதழ ச சதபத்திரம்னு சொல்லுவாள். அதாவது நிறைய இதழ்கள் இருக்கிற தாமரைப்பூ, அதுக்குள்ள என்ன சொன்னது? பகுவாய் நன் பகுவாய் நண்டுன்னா பெரிய வாய் இருக்கிற நண்டு இருக்கே அது நுழைந்து. புரியுற எல்லா வார்த்தைகளும் இதில் இருக்குது. பள்ளத்துனா தாழ்வான இடங்களில் இருக்கிற பல இதழ்களை கொண்ட நூற்றுக்கணக்கான இதழ்களை கொண்ட தாமரை பூவில் பெரிய வாய் உள்ள நண்டு நுழைந்து விட்டது. அதோட வீடு வேற எங்கேயோ இருக்குது. ஸோ நுழை நூற்றிதழ்கொள் அரவிந்தம் நுழைந்த பள்ளத்து இளங்கமுகின் முது முதுபாளை பகுவாய் நண்டு, நண்டின் அந்த நண்டு நண்டினுடைய சேற்றலையில், அது சேரான இடத்துல இருக்கும், அது ஒரு பள்ளத்தில் இருக்கும், அந்த ஒரு பொந்தில் இருக்கும், அது புரிஞ்சுடா. அந்த சேற்றலையில் இளங்கமுகின் முதுபாலை வெண்முத்தம் சிந்து நாங்கூர். அந்த பள்ளம் அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த பொந்து காலியாக இருக்குது. அந்த பொந்து காலியாக இருக்கிற பொந்தில் இளங்கமுகின் முதுபாலை கமுகு பாக்கு மரத்தினோட பாலைகள் என்ன பண்ணுறது, அதில் வெண்முத்தம் சிந்துறது. அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க.
வண்டு நண்டு பெரிய வாயுள்ள நன் நண்டு என்ன பண்ணுறது, தன்னுடைய இடத்துல சேற்றில் இருக்கும் பொந்திலிருந்து வெளிப்பட்டு நிறைய இதழ்களை உடைய தாமரைப்பூக்கு போயிடுது. இப்போ அந்த பொந்து காலியாக இருக்குது. அந்த காலியாக இருக்கிற பொந்தை பாக்கு மரத்தில் இருக்கிற பாளைகள் முத்தை உதிர்த்து நிரப்புகின்றன. அப்படிப்பட்ட நாங்கூர். புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த போர்ஷன் அதுதான் அர்த்தம். நூற்றிதழ்கொள் அரவிந்தம் நுழைந்த பள்ளத்து இளங்கமுகின் முதுபாலை பகுவாய் நண்டின் சேற்றலையில் வெண்முத்து சிந்து நாங்கூர். இப்படியா இருக்குது அந்த ஊர் நாங்கூர். அந்த ஊரில் என்னாச்சு, அந்த ஊரில் இருக்க பெருமாளை பற்றி இப்போ சொல்கிறார். மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும், எதிரிகளான அரசர்களுடைய கிரீடங்களும் அவருடைய முடிகளும், திரளும் அவருடைய பராக்கிரமம், தேசும் அவருடைய தேஜஸும், மற்றவர்தம் காதலிமார் குழையும், அப்படிப்பட்ட அரசர்களின் மனைவிமார்களின் குழையும்னா காதில் போட்டிருக்கிற அணி அதை குழையும், தந்தை கால் தலையும் உடன் கழல. இந்த கழலைங்கிறது எல்லாத்துக்கும் சேர்த்துக்கணும் நாம். மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் கழல மற்றவர்தம் காதலிமார் குழையும் கழ கழல தந்தை தாய் தலை தலையும் உடன் கழல வந்து தோன்னி. பெருமாளுடைய அவதாரமே எதுக்குன்னா, இந்த பூமியின் மேலே இருக்கிற பாரமாகிய அசுரர்களை தீயவர்களை அழிக்கிறது தான். அதுக்கோசரம் ஆரம்பித்து அது மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் கழலும்படியாகவும் மற்றவர்தம் காதலிமார் குழையும் கலையும்படியாகவும். இந்த காதலிமான மனைவிமார்களுடைய காதணிகள் கழல் அப்படின்னு அர்த்தம். அவர்களை கைம்பெண்ணாக்கிவிடும். இந்த இந்த கண்ணன் பிறந்தனால் அவர்களை கைம்பெண்ணா உங்களுக்கு அர்த்தம் புரியும், விதவைகளாக்கிவிடும். அதே மாதிரி தந்தை தாள்களையும் வசுதேவனுடைய காலோட விலங்கு கழலும்படியாகவும் வந்து தோன்றி அப்படின்னு இது வரையிலும் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிமார் குழையும் தந்தை தாழ்கலையும் உடன்கழ வந்து தோன்றி. இப்போ இப்படியாக வந்து இவர் தோன்ற பெருமாளுடைய அவதாரத்தை பர்பஸே இதுதான். என்ன, அவரோட தந்தையினுடைய கால் விலங்கு கழலும்படியாகவும் மாற்றரசர்களுடைய முடியும் திரளும் தேசும் கழும்படியாகவும், அதுக்கப்புறம் அவர் இந்த மாற்றரசர்களுடைய மனைவிமார்கள் கைம்பெண்களாக ஆகும்படியாகவும் வந்து தோன்றி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து தோன்றி கதநாகம் காத்தளித்த கண்ணர். கதநாகம் காத்த, கதநாகம்ங்கிறது யானை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கஜேந்திரனை சொல்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க.
இந்த கதைன்னா கோபம் உள்ள யானைன்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். எதனால் கோபம்? பெருமாளுக்கு சாத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு தாமரை மலரை பறிக்க அந்த பொய்கையில் இருக்கிற முதலை காலை கவ்வுறது. இந்த செவி மாறாமலே இந்த மா இந்த தாமரையை சேர்க்க வேண்டும், சேர்க்க முடியாமல் போய்விட்டதே அப்படின்னு முதலை மேலே வந்த கோபத்தை உடைய கஜேந்திரன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. கதாநாகங்காத்தளித்த கண்ணர், அவர் கதநாகம் காத்தளித்த கண்ணர்னு கண்ணனை சொல்கிறார், இல்லை பெருமானை சொல்கிறார். கண்டீர் அவன்தான் திருத்தெற்றியம்பலத்தியன் செங்கண்மால், திருத்தெற்றியம்பலத்தில் எழுந்தருளிக்கிற செங்கண்மால் தான் இதான். பாசுரம் அப்படி இப்படி நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். முதல்ல பாசு இந்த இந்த பாசுரங்களில் கீழ்ப்பகுதியில் இருக்கிற ஊர் வர்ணனையை பற்றி, ஊர் வளத்தை பற்றி சொல்லிவிட்டு பெருமாளை முதல் வரிகளில் சொல்வதாக அமைந்திருக்கும் முக்கால்வாசி பாசுரம். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிமார் குழையும் தந்தை கால் தளையும் உடலும் உடனே உடன் கழலத் தோன்றி உடன் கழல வந்து தோன்றி கதநாகங்காத்தளித்த கண்ணர் கண்டீர் நூற்றிதழ்கொள் அரவிந்தம் நுழைந்த பள்ளத்து இளங்கமுகின் முதுபாலை பகுவாய் நண்டின் சேற்று அலையில் வெண்முத்தம் சிந்து நாங்கூர் திருத்தற்றியம்பலத்தியன் செங்கண்மாலே. அந்த சேற்று அலையில் சேரில் இருக்கிற அந்த பொந்துல வெண்முத்துக்களை சிந்துமாம் கமுகு பாக்கு மரத்தினுடைய பாளைகள் இப்படியாக இருக்கிற நாங்கூர் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.